உலக பொதுமறை திருக்குறள் Adhikaram 8 Anbudaimai. திருக்குறள் 71. அன்பிற்கும் உண்டோ அடைக்குந்தாழ் ஆர்வலர் புன்கணீர் பூசல் தரும். விளக்கம்: அன்பை அடைக்கும் கதவுகள் எதுவும் இல்லை. அதனால்தான் அன்பு கொண்டவர்கள் கண்களில் கண்ணீர் மல்க விருப்பம் மிகுந்து கூச்சலிடுகிறார்கள். எடுத்துக்காட்டு, ஒரு தாய் கடைசியாக கண்டபோது தனது மகனுக்கு அரை வயதுதான் இருந்தது. பல வருடங்களுக்குப் பிறகு மகனை பார்த்தபோது காதல் கலந்த கண்ணீர் பொங்கியது. இதுவே அன்பின் அளவை காட்டுகிறது. திருக்குறள் 72. அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. விளக்கம்: அன்பு இல்லாதவர்கள் தங்களுக்கே எல்லாம் என்று வாழ்கிறார்கள். ஆனால் அன்பு உள்ளவர்கள் தங்களின் எலும்புகள் கூட பிறருக்கே உரியது என்ற அளவுக்கு பரிவுடன் இருப்பார்கள். எடுத்துக்காட்டு, ஒரு சமையல் தாயார் தனது பசிக்கே முன்னால் பிறர் பசிக்காக உணவு பரிமாறுகிறாள். இதுதான் அன்புடையரின் இயல்பு. திருக்குறள் 73. அன்போடியைந்த வழக்கென்ப ஆருயிர்க்கு என்போடியைந்த தொடர்பு. விளக்கம்: மனித உயிர்களுக்கு அன்பு சேர்ந்த நடத்தை தான் இயல்பான நடத்தை. அது எலும்பு மாமிசம் சேர்ந்த உடலுக்குள் உள்ள உறவை போன்றது. எடுத்துக்காட்டு, நண்பர்களுக்கிடையே உள்ள நம்பிக்கை, உண்மை, அக்கறை இது எல்லாம் அன்பின் வழக்காகும். திருக்குறள் 74. அன்பீனும் ஆர்வம் உடைமை அது இனும் நண்பென்னும் நாடாச் சிறப்பு. விளக்கம்: அன்புடன் சேர்ந்து ஆர்வமும் இருந்தால் அது நண்பு எனப்படும் மிக உயர்ந்த பண்பாக மாறுகிறது. எடுத்துக்காட்டு, ஒரு நண்பன் நமது சிறு கவலையையும் உணர்ந்து அதை தீர்க்க முயற்சிக்கிறான் என்றால் அது உண்மையான நண்பரின் சிறப்பு. திருக்குறள் 75. அன்புற்றமர்ந்த வழக்கென்ப வையகத்து இன்புற்றார் எய்தும் சிறப்பு. விளக்கம்: அன்புடன் இருந்து ஒழுகும் நடைதான் உலகில் நன்றாக வாழ்ந்தவர்களின் உயர்ந்த இயல்பு. எடுத்துக்காட்டு, Tiruvalluvar இன் குறள்கள் அன்பை அடிப்படையாகக் கொண்டு எழுதப்பட்டவை. அதுதான் அவருடைய உயர்வும். திருக்குறள் 76. அறத்திற்கே அன்புசார் பென்ப அறியார் மறத்திற்கும் அஃதே துணை. விளக்கம்: அறம் என்பது அன்பின் மீது தான் சார்ந்திருக்கும். இது தெரியாதவர்கள் தவறான பழக்க வழக்கங்களிலும் அன்புதான் அடிப்படையாக இருக்கிறது என்பதையும் புரிந்து கொள்ள முடியாது.
எடுத்துக்காட்டு, ஒருவர் தன்னை மட்டுமல்ல பிறரையும் பாதுகாக்கிறான் என்றால் அது அறம் சார்ந்த அன்பின் வெளிப்பாடு.
திருக்குறள் 77. என்பிலதனை வெயில் போலக் காயுமே அன்பிலதனை அறம். விளக்கம்: எலும்பற்ற உடலை வெயில் எவ்வாறு வதைக்கிறதோ அதேபோல் அன்பில்லாதவனை அறம் வதைக்கும். எடுத்துக்காட்டு, அன்பின்றி நல்ல செயல் செய்வது வெறும் கட்டாயம் போல இருக்கின்றது, மனதிலிருந்து வந்ததல்ல. திருக்குறள் 78. அன்பகத்தில்லா உயிர் வாழ்க்கை வன்பார்க்கண் வற்றல் மரந்தளிர் தற்று. விளக்கம்: அன்பில்லாத வாழ்க்கை என்பது வறண்ட பாறையில் முளைக்கும் மரம் போல பயனற்றது. எடுத்துக்காட்டு, பணம், பதவி எல்லாம் இருந்தாலும் அன்பு இல்லாத குடும்பம் அழகற்றது. திருக்குறள் 79. புறத்துறுப்பெல்லாம் எவன் செய்யும் யாக்கை அகத்துறுப் பண்பிலவர்க்கு. விளக்கம்: அவனிடம் உள்ள உடல் உறுப்புகள் எதையும் அவன் எப்படிச் செயல்படுத்த முடியும், அவனிடம் உள்ள மனதின் அன்பு இல்லையெனில்? எடுத்துக்காட்டு, ஒரு மருத்துவர் தனது அறிவால் நோயாளியை காக்க முடியும். ஆனால் அன்பின்றி அவர் பார்வை வெறுமனே தொழிலாக மட்டுமே அமையும்.
திருக்குறள் 80. அன்பின் வழிய துயிர்நிலை அஃதிலார்க்கு என்புதோல் போர்த்த உடம்பு. விளக்கம்: அன்பு இல்லாதவர்களின் வாழ்க்கை என்பது எலும்பு தோலால் மூடிய ஒரு வெறும் உடம்பு போன்றது. எடுத்துக்காட்டு, ஒருவர் உதவி கேட்கும்போது உதவ மறுக்கும் மனிதன் உயிருடன் இருந்தாலும் மனிதரல்ல.
Please subscribe, like, and comments.